ஐயா வணக்கம் சார்.
எந் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நான் சின்ன கோட்டப்பள்ளி வரேங்க ஐயா. சின்ன கோட்டப்பள்ளி.
சின்ன கோட்டத்தில்.
ஆமாங்க.
சார் என்னவா ஒர்க் பண்ணுறீங்க?
நான் சிஆர்பியில் பென்ஷன் வந்திருக்குங்கய்யா.
ஓ
ஒரு பொண்ணு ஒரு பையன். பொண்ணு எம்சி படிக்கிறா. சரி, பையன் ப்ளஸ் டூ முடிச்சிருக்கான்.
ஓ ரெண்டு குழந்தைங்களா?
எஸ், ரெண்டு பசங்க.
ரைட்.
சரி, நீட்டுக்கு இப்போ கொடுத்துருக்கோம்.
ம்
நீட்டு கொஞ்சம் கட் ஆஃப் வராது போல் இருக்குது சார். சரி, திரும்ப ஒன் இயர் போகிறேன்றான்.
ஓகே ஓகே.
சரி, நீட்டுக்கு.
நீட்டுக்கு.
சரி, அதுக்கு பதில் நம்ம கொஞ்சம் செலவாகும்.
ஓகே
பை சான்ஸ் கிடைச்சா போல, கிடைக்கல ரொம்ப எக்ஸ்பென்ஸ் ஆகும்.
ஓகே.
ஆல்டர்னேட்டிவாக இது வரலான்னு ஒரு TNPSC யில் யூபிஎஸ்சி அது உங்களுக்கு உங்களான கே ஒரு கேக் வந்திருக்கிறோம்.
ஆ
என்ன வழி, எப்படி பண்ணலாம்?
என்ன என்ன அடுத்து படிக்க வைக்கலாம் அப்படின்றதுக்காக கேட்குறீங்க.
எஸ், அடுத்து என்ன படிக்கலாம்? அப்போ அப்படி இல்லை, இதுக்கு போகணுன்னா எந்த பக்கம் காலேஜ் போகணும், எந்த சப்ஜெக்ட் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்க வந்திருக்கேன் சார்.
இந்த மாதிரி பேரண்ட்ஸை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். என்னென்னா மொத்தமாக ஏதாவது ஒரு டிகிரியை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரசு பணி வாங்குறதுக்காக எப்படி போராடுறோம் அப்படின்றத எங்கள் எங்கள் கிட்ட வர மாணவர்களை பார்த்தா தான் தெரியுது.
ஆமாம். எஸ், ஆமாம். ஆமாம். ஆ.
அதுக்கு முன்கூட்டியே ஒரு சரியாக திட்டமிட்டு இப்போவே என்ன பேஸ் மட்டம் சரியாக போட்டால் நம்ம பின்னாடி படிக்க முடியும், என்ன பணிக்காக நம்ம படிக்கலாம் அப்படின்றத ஒரு முன்கூட்டியே திட்டமிட்டு வந்திருக்கிறீங்க.
எஸ், ஆமாம். ஆ, ஆமாம், ஆமாங்க ஐயா. ஆமாம்.
இது வரவேற்கக்கூடிய விஷயந்தான். உண்மையிலேயே நெகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நாங்களாம் படித்த காலத்தில் எங்கள் அப்பா அம்மா படிக்கலை, நாங்கள் ஏதாவது ஒன்று எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டித் தேர்வு எழுதி வேலைக்கு வந்தோம்.
படிச்சுட்டு ஆ படிச்சுட்டு ஆமாங்க ஐயா, அதுதான் உண்மை.
நீங்கள் சிஆர்பிஎஃப் இருந்திருக்கிறீங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு அனுபவம் இருக்குது.
ஆ ஆ ஆமாம் சார்.
இப்போ தம்பி என்ன படிக்கிறாரு?
நீ சொல்லுப்பா.
டுவெல்த் முடிச்சுட்டு
டுவெல்த் முடிச்சிங்களா? எங்கே படி படிச்சிங்க?
பெங்களூர் சைத்தன்யா.
பெங்களூர் சைதன்யாவா? Right, okay. அப்போது இங்கிலீஷ் மீடியம் தான் நீங்கள் இல்லையா?
எஸ்.
இல்லை நீங்கள் இப்போது சைதன்யாவில் படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் மெடிக்கல் சேர்கிறதுக்காக தான் படிச்சிருப்பீங்க, அதான் உங்கள் நோக்கமாக இருக்கும். ஆமாம் தானே? இப்போ நீட்டில் எழுதிருக்கீங்க, எந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறீங்க நீட்டு?
ஒரு டூ ஹண்ட்ரட் பக்கம் வரும் சார், அவ்வளோதான் மேக்ஸிமம். இதான் உண்மை.
சார் சார் தப்பாக எடுத்துக்காதீங்க, என்ன கம்யூனிட்டி? ஏன்னா என்ன கம்யூனிட்டி தெரிஞ்சால் தான் எம்பிசி, ஏன்னா அது தெரிஞ்சால் தான் எவ்வளவு கட் ஆஃபில் வரும் அப்படின்னு தெரியும்.
எம்பிசி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒன்றும் இல்லை, கரெக்டு. எம்பிசி இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நமக்கு வராது, அந்த மார்க்குக்கெல்லாம் நமக்கு வராது இல்லையா?
இல்லை இல்லை, எங்களுக்கு வராது.
அப்போ தெளிவாக நம்ம முடிவு பண்ணிக்கலாம்.
எஸ்
சரி, அப்போ ஃபர்தராக அகைன் வந்து நீங்கள் நீட்டுக்கே முயற்சி பண்ண போகிறீங்களா, இல்லை வேறு ஏதாவது எக்ஸாமுக்காக ஃப்யூச்சரில் படிக்கிறதுக்காக ஒரு டிகிரியை செலக்ட் பண்ணி படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஓ,
சரி, ஒரு ரெண்டு வருஷம் ட்ரை பண்ணிட்டோம். அந்த ஒரு வருஷம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன்.
அப்போ டாக்டராக போகிறது தான் உங்களுடைய எய்ம் இருக்குது.
இருக்கு.
ஆனால் அப்பா வந்து வேறு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதி போக வைக்க முடியுமா? அதுக்கு தகுந்த மாதிரி?
ஐயா, என்ன என்ன காரணங்க ஐயா? உண்மைதான். கிடைச்சதுன்னா பிரச்சனை இல்லை, கிடைக்கலன்னா கொஞ்சம் பெர் ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் ஆகும் போல் இருக்குது. நம்மளால் பேர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் போல் இருக்குது. சரி, ஓகே, அதை விட அது நல்லா தான் சார். யூபிஎஸ்சி TNPSC ஓகே தான். அதான் உங்கள் ரெக்வஸ்ட், உங்கள் கைட்லைன்ஸ் இருந்தீங்களா? சரி, பேஸ்லேருந்தே போய்க்குவோமே அப்படின்னு தான்.
இல்லை, நீங்கள் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணதால அந்த ஐடியா உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
எஸ், ஆமாம் ஆமாம்.
அதனால தான் யூபிஎஸ்சி TNPSC அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ, இப்போ இன்ஜினியரிங் முடிச்சிங்களா திரும்ப சார் உங்களால் திரும்ப ஒன்றா வந்து படிச்சு தான் ஆகணும், ஹிஸ்ட்ரியெல்லாம் படிச்சு தான் ஆகணும் இல்லைங்களா? அது இப்போ வந்து அந்த லைன் போயிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும், எங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வந்திருக்கேன் சார்.
ஆமாம் ஆமாம். இல்லை, அது தம்பிக்கு இப்போது சாதாரண ஒரு பேசிக்காக ஒரு ஹிஸ்ட்ரி குரூப் எடுத்து படித்தா நீங்கள் TNPSC யில் குரூப் ஒன் நல்லா ஸ்கோர் பண்ண முடியும்.
எஸ். ஆ.
இல்லைன்னா யூபிஎஸ்சியில் படிக்கிறப்போ உங்களுக்கு ஹிஸ்ட்ரி வந்து நல்லா பேக்ரவுண்ட் சப்போர்ட்டாக இருக்கும்.
ம், ம். எலிஜிபிளா இருக்கும். ஆ, ஆ. நல்லா சப்போர்ட்டா இருக்கும்.
அந்த மாதிரி பண்ணலாம்.
ஆமாமா.
ஆனால் நீங்கள் இப்போ வந்து பையனை ஹிஸ்ட்ரி சேர்த்தலாமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. தம்பி வந்து மெடிக்கல் படிக்கணும், இன்னும் ஒரு வருஷம் கூட படிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கிறார்.
இருக்கா சார். ஆ.
ஸோ அவனை நீங்கள் ஃபோர்ஸ் பண்ண வைக்கக்கூடாது. அவருக்கு என்ன ஐடியா இருக்கோ அதை தான் நம்ம பண்ணணும். ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மையிலேயே வந்து யூபிஎஸ்சி படிக்கணும், அதுதான் திட்டம்.
ம். ம்.
என்னுடைய பையனை வந்து யூபிஎஸ்சியில் ஒரு ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண வச்சு அவனை ஒரு கலெக்டர் ஆக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம். சரிங்க.
அந்த எண்ணம் அவனுக்குள்ளேருந்து தோணணும், உங்களுக்குள்ளேருந்து தோணக்கூடாது. உங்கள் எண்ணத்தை அவன் மேலே திணிச்சிங்களா அது நம்மளுக்கு எதிர்பார்த்த சக்ஸஸ் கிடைக்காது.
இருக்கு. அவன் இருக்கு. பட் இருக்கு. பட் என்ன இந்த மாதிரி என்ன அவன் ஃபீலிங் ஆச்சுன்னா, இந்த மாதிரி நம்ம தோத்துட்டோமே, அடுத்து சக்சஸ் பண்ணணும் ஒரு எய்ம் எய்ம்ல இருக்கான். எங்களுக்கு ஒரு பை சான்ஸ் தான். பை சான்ஸ் கிடைக்கல நம்ம ஆல்ரெடி என்ன பண்றோம், இதுனா பிரச்சனை ஏதாச்சும் ஒன்று போய்க்கலாமே sir. U P S C, T N P S C, group four ஏதாச்சும் ஒன்று அவன் ஆல்டர்னேட் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? ஆனால் அந்த பேஸ்லேயே போகலாமா? அவன் சொல்லு, அவனோட கம்பல்லாம் பண்ணல. இப்போ கூட கேட்டிருக்க வீட்டிலேருந்து உன்னோட ஒப்பீனியன் தான்ப்பா, வா சார்ட்ட ஒரு கால் ஒரு ஒரு முறை போயிட்டு அவன் சார்ட்ட கேட்டு வந்துடுவோம்.
ம் ம் அதான் ஜென்ரல் ஜென்ரலாக நான் சொல்கிறேன்.
அதான் அதான்.
இன்னைக்கு வந்து மெடிக்கல் மோகம் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது.
ஆமாம் சார்.
எங்கே பார்த்தாலும் மெடிக்கல் மெடிக்கல் மெடிக்கல்னு ஹோட்டலும் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலும் நிறைய பெருகிடுச்சு.
ஆமாங்கய்யா.
வீதி வீதிக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குது, வீதி வீதிக்கு ஹோட்டல் இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா.
ஹாஸ்பிட்டல் ஹோட்டல். ஆமாம்.
ஸோ இன்றைக்கி வந்து மருத்துவர்களுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சரியாக கணிக்கிட முடியல. ஆனால் நோய்களும் அதிக அதிக அதிகரிச்சுட்டே தான் இருக்குது.
ஆ ஆமாங்கய்யா.
அதனால தான் போட்டி போட்டு வந்து நம்ம மருத்துவத்துறைக்கு போகணுன்றது இந்த காலத்து மாணவர்கள் படிக்கிறாங்க. ஆனால் அதை விட ஒரு கமாண்டிங் பவர் இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ் தான்.
எஸ் எஸ் கமான் சார்.
நீங்கள் இப்படி ஒரு ஒரு விரல் விட்டு நீட்டினா ஆயிரம் டாக்டர் உங்களுக்கு பின்னாடி வருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி கமாண்டிங் பவர் இருக்குது. அப்போது அந்த மாதிரியான பணிக்கு தான் நீங்கள் முயற்சி பண்ணணும்.
ம்
நாளோட ஒன்றா நானும் போய் மருத்துவம் படிக்கிறேன் அப்படின்றத விட ஆயிரத்தில் ஒருவனா ஒரு ஆயிரம் போஸ்ட் எப்பயுமே யூபிஎஸ்சியில் கால்பர் பண்ணுவாங்க.
ம்
அதில் ஒரு நூறு இரநூறு போஸ்ட்டுக்குள்ள தான் ஐஏஎஸ் இருக்கும்.
ம்.
அப்போது அந்த நூறு போஸ்ட்டில் ஒருத்தனா நான் பாஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு உயர்ந்த சிந்தனை உங்ககிட்ட இருக்கணும். அப்படின்னா தான் உங்கள் அப்பா நினச்சதை அதால் அடைய முடியும். அதனால் நீங்கள் நீட்டு அப்படின்றத மறந்துட்டு யூபிஎஸ்சி அல்லது யூபிஎஸ்சி படித்து ஐஏஎஸ் பாஸ் பண்ண முடியாதவங்க அவங்களுடைய கனவுகளை நிறைவேற்றுறதுக்காக அடுத்து எங்கே வராங்கன்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC க்கு வராங்க.
TNPSC.
TNPSC யில் குரூப் ஒன் எழுதுறாங்க. குரூப் ஒன் எழுதுனா டெப்டி கலெக்டர் ஆக முடியும். ஒரு பத்து வருஷத்தில் கன்வெர்ட் ஐஏஎஸ் ஆயிடலாம்.
ம்.
நீங்கள் டெப்டி கலெக்டராக முடிச்சிட்டிங்களா? அப்போது நீங்கள் யூபிஎஸ்சியில் நீங்கள் எதிர்பார்த்ததை அடையாத இங்கே வந்து TNPSC மூலமாக போயிட்டு ப்ரொமோஷனில் ஐஏஎஸ் ஆகலாம்.
இதுங்க அடிச்சாங்க.
அப்போ அதுக்கு அடுத்தபடியான வழிமுறைகள் நமக்கு இங்கே அரசாங்கம் நமக்கு அருமையாக வழி வகை செஞ்சுருக்கு. அதுக்கு முன்கூட்டியே நீங்கள் சில பாடங்களை தேர்ந்தெடுக்கணும். இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு அடுத்தபடியாக ஒரு டிகிரியில் நல்ல ஒரு கோர்ஸை சேரணும்.
ம் ம்
இப்போ பெங்களூரில் நீங்கள் படிக்க வச்சுருக்கிறீங்க, சைதன்யாவில் படிச்சிருக்கீங்க.
ம். ஆமாங்கய்யா. ஆமாங்க.
பெங்களூரில் நல்ல ஒரு எக்ஸ்போஸ் கிடச்சிருக்கும், நிச்சயமாக நல்ல ஏரியா.
ஆமாங்க. இல்லை, krishnagiri யில் இங்கே இங்கே தான் சார் விஜயதில்ல படித்தான்.
ஆ ஆ.
C சிபிஎஸ்சி தான். அப்புறம் லெவன்த் டுவெல்த் அங்கே போய் சேர்த்துனேன் சார்.
அதுதான் இப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் பெங்களூர்லேயே படித்ததுனால இந்த யூபிஎஸ்சி படிக்கிறவங்கலாம் நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் பெங்களூரில் தான் வராங்க.
ஓஹோ!
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில குறிப்பிட்ட யூனிவர்சிட்டி இருக்குது.
ஆமாம் சார்.
அந்த யூனிவர்சிட்டியில் யூபிஎஸ்சிக்கு தேவையான சிலபஸ் தகுந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க.
வச்சுருக்காங்க.
ட்ரிபிள் மேஜர் வச்சுருப்பாங்க. இப்போ எப்படின்னா பிஏ ஹெச்பிஇ அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குதுங்க.
ஓஹோ! ஓஹோ!
ஹெச்பிஇனா history, political science, economics.
Economics.
அப்போ உங்களுக்கு பாருங்கள், ஹிஸ்ட்ரி ஒரு சப்ஜெக்டாக இருக்குது, பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஒரு சப்ஜெக்டாக இருக்குது, எக்கனாமிக்ஸ் இருக்குது.
ஓஹோ!
இது ப்ரிலிம்ஸில் உங்களுக்கு வரும்.
ம்.
அதே பொலிட்டிக்கல் சயின்ஸ் நீங்கள் மெயின்ஸுக்கு ஆப்ஷன்லாம் எடுத்துக்கலாம்.
ஓஹோ!
அப்போ நீங்கள் டிகிரியை அதவே படிக்கிறப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் யூபிஎஸ்சி படிக்கிறப்போ.
ஓ! ஈஸியா
இது தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைய பேர் தெரியுதில்ல.
ஆ. சரி. இல்லைங்க.
அதே வந்து நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெங்களூரில் வந்து உங்களுக்கு கிறிஸ்ட் யூனிவர்சிட்டி தெரியும் உங்களுக்கு, நல்ல பெரிய யூனிவர்சிட்டி.
ஆமாம். இதான் பண்ணுறாங்க. ம். ஆ. ஆ.
அவங்க சாதாரணமெல்லாம் அந்த யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு இடம் கிடைக்காது.
ஓஹோ!
நீங்கள் டுவெல்த்து மார்க்கை பேஸ் பண்ணி கிடையாது, என்ட்ரன்ஸ் வைப்பாங்க.
ஓஹோ!
அதில் எக்ஸாம் ரிட்டன் எக்ஸாம் பாஸ் பண்ணணும். அதுக்கடுத்து இன்டர்வியூ இருக்குது, நேர்முக தேர்வு. இதில் பாஸ் பண்ணால் நீங்கள் கேட்குற சில சப்ஜெக்ட் வந்து யூபிஎஸ்சி சிலபஸ் இருக்கிற கிடைக்கும்.
ம். கிடைக்கும்.
பிஏவில் ஹெச்பிஇன்னு இருக்குது, பிஏவில் இபிஎஸ்ன்னு இருக்குது, எக்கனாமிக்ஸ், பொலிட்டிக்கல் சயின்ஸ், சோசியாலஜி.
ஆ. ஓ!
அப்போ சோசியாலஜி ஆப்ஷனாக நீங்கள் போடலாம் யூபிஎஸ்சிக்கு.
ம்.
இப்படி நீங்கள் எடுத்து அங்கேயே படிக்கலாம். ஏன்னா தம்பி ஏற்கனவே பெங்களூரில் படிச்சதுனால சில யூனிவர்சிட்டி அங்கே ஃபேமஸாக இருக்குது.
ம். ம்.
சென்ட் ஜோசப் யூனிவர்சிட்டின்னு இருக்குது, கிரைஸ்ட் யூனிவர்சிட்டி இருக்குது, அந்த மாதிரி பல யூனிவர்சிட்டி ஃபேமஸாக இருக்குது.
இருக்குங்க. ஆ இருக்கு.
அப்போ அங்கேயே தம்பிக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். நீங்கள் நீட்டு இல்லை அப்படின்ற அடுத்த பட்சத்தில் நீங்கள் ஆப்ஷனலாக யூபிஎஸ்சி தான் அப்படின்னு ஃபோக்கஸ்டாக இருக்கிறப்போ பெங்களூரில் இந்த குறிப்பிட்ட சில யூனிவர்சிட்டியில் நீங்கள் தம்பியை சேர்த்து படிக்க வச்சிங்கன்னா யூபிஎஸ்சி பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்கும்.
சரிங்க. சரி. சார் நீங்கள் நீ நீங்கள் எங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண முடியுதுங்க சார்?
TNPSC coaching சென்டர் தான் வச்சு நடத்திட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு பதினஞ்சு வருஷமாக நாங்கள் வச்சு நடத்திட்டு இருக்கோம்.
ம்.
இதில் குரூப் டூவில், குரூப் ஒன்னில், குரூப் ஃபோரில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் எங்ககிட்ட படித்து வேலைக்கு போயிருக்கிறாங்க.
வராங்க. சரிங்க.
ஆனால் தம்பி ப்ளஸ் டூ முடிச்சதுமே பணி சார்ந்த ஒரு வேலை வாய்ப்பு, ஆமாம், அடிப்படையாக வச்சு ஏதாவது ஒரு டிகிரி எடுக்கணுன்றதுக்காக என்கிட்ட ஆலோசனை கேட்க வந்தீங்க.
உள்ள படிப்பு படிக்கணும். ஆமாம்.
அதனால தான் முதல்ல உங்களை welcome கொடுத்தேன், பரவாயில்ல அப்படின்னு.
சரி. சரிங்க.
இப்போ அதுக்காக தான் அந்த சரியான இந்த ஆலோசனை உங்களுக்கு பயன்படும்னு நினைக்கிறேன்.
சரிங்க. ப்ளீஸ்.
தம்பியை யூபிஎஸ்சி தான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னாக்கல நீங்கள் வந்து பெங்களூரில் சில யூனிவர்சிட்டியில் பிஏ இபிஎஸ் அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது, ஹெச்பிஇ அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்குது.
இபிஎஸ்.
இந்த கோர்ஸ்களில் ஏதாவது ஒரு கோர்ஸை தேர்ந்தெடுத்து மூணு வருஷம் நீங்கள் அதே டிகிரியாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு யூபிஎஸ்சியில் ப்ரிலிமினரியில் பயங்கர சப்போர்ட்டிவாக இருக்கும், மெயின்ஸில் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அது ஆப்ஷனில் எடுத்து படிக்கலாம்.
சரிங்க.
ஒரு நீங்கள் இதை மூணு வருஷம் படிக்கிறப்பவே சைமல்டேனிஸாக யூபிஎஸ்சி இங்கே அட்மிஷன் போட்டிங்கன்னா வீக்கெண்டில் போட்டுக்கலாம்.
ஆமாம் சார்.
சனி ஞாயிறு நீங்கள் அங்கேயே நிறையா ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் இருக்குது.
ஆ.
அப்போது நீங்கள் பெங்களூர் படிச்சுக்கிட்டே செகண்ட் இயர் படிக்கிறப்பயே ஒரு எங்கேயாவது சாட்டர்டே சண்டே வீக்கெண்டு கோர்ஸ் மாதிரி ஐஏஎஸ்க்கு வந்து கிளாஸ் போட்டிங்கன்னா ஒரு பக்கம் டிகிரி படிப்பீங்க, ஒரு பக்கம் இது படிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா?
ஒரு பக்கம் கோச்சிங் போயிட்டுருக்கும்.
டிகிரி முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணி ஜாப் வாங்கிடலாம்.
சரி.
ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நிறைய பேர் வந்து யூபிஎஸ்சி கிளியர் பண்ணியிருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ இந்த மாதிரி திட்டமிடுறவங்க தான் பண்ணுறாங்க.
ஆமாம் சார். சரி.
நம்ம இந்த மாதிரி திட்டமிடாமல் ஏதோ ஒன்று படிப்போம், கிடைச்சா பார்ப்போம், கிடைக்கலன்னா அடுத்து முயற்சி பண்ணுவோம்னு நினைக்கிறோம்.
ம்.
அப்படி இருக்கக்கூடாது. ப்ளஸ் டூலேயே திட்டமிடணும்.
ம்.
சரியான நேரம் தான் இப்போ நீங்கள் வந்து கேட்ட ஆலோசனை.
ஆமாங்க.
சரியாக திட்டமிடுங்க.
சரிங்க.
ஒன்று நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க, நீட்டு நீட்டு தான் எழுதி தான் மெடிக்கல் போவேன்னா அதை தெளிவாக முடிவு பண்ணிக்கங்க. இல்லை நான் யூபிஎஸ்சி படிக்கணும் அப்படின்னு அதை முடிவு பண்ணிக்கங்க. இல்லை நான் வந்து பெங்களூரில் ஹெச்பி இல்லாட்டி இபிஎஸ் அந்த கோர்ஸ் படித்தா யூபிஎஸ்சி மட்டும் தான் எழுத முடியுமானா இல்லை. அது நீங்கள் முடியல அப்படின்னாக்கா அதே இங்கே நமக்கு TNPSC யில் அதே சிலபஸ் தான் இங்கே நிறைய வச்சுருக்காங்க.
டிஎன்பிஎஸ்சி. சரி, சரி, சரி.
ஹிஸ்ட்ரி மேக்ஸிமம் இருக்குது, எக்கனாமிக்ஸ் இருக்குது, பொலிட்டிக்கல் சயின்ஸ் இருக்குது.
சரி, சரி.
அப்போ இங்கே உங்களுக்கு பெரிய பேக்ரவுண்டு சப்போர்ட்டிவாக இருக்கும் உங்களுக்கு.
சேமா. சரி.
இதில் TNPSC யில் TNPSC குரூப் ஒன்று எழுதுனீங்கன்னா டெப்டி கலெக்டர் ஆகலாம், டிஎஸ்பி ஆகலாம், டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டார் ஆகலாம், டிஸ்ட்ரிக்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஆகலாம், டிஸ்ட்ரிக்ட் ஃபயர் ஆஃபீஸர் ஆகலாம். இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ஒன் போஸ்ட்டு ஒரு பெரிய போஸ்ட் இருக்குது. இந்த போஸ்ட்டுக்குள்ளே உங்களால் வர முடியும்.
சரிங்க.
என்னுடைய நம்பரை நீங்கள் நோட் பண்ணிக்கங்க.
Please sir. Okay sir.
தொடர்பு கொண்டு எப்போனாலும் கேளுங்க.
Okay sir.
அந்த மாதிரி திட்டமிட்டு படிங்க. நம்ம krishnagiri Dharmapuri மாணவர்களுக்கு இந்த மாதிரி போட்டித் தேர்வு சம்மந்தமாக ப்ளஸ் டூலேருந்தே எப்படி திட்டமிட்டு படிக்கலாம் அப்படின்றதுக்காக நம்ம kanchi excellent TNPSC பயிற்சி மையம் வந்து ஆலோசனை கொடுக்கறதுக்கு எப்போ தயாராக இருக்குது.
சரிங்க. சரி சார். சரிங்க. சரி. ஐயா ரொம்ப நன்றி உண்மையிலே.
Okay okay, thank you thank you sir, thank you sir, thank you.
ah okay sir. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, ரொம்ப நன்றி சார். ரொம்ப நல்லா கரெக்டான டைம் வந்திருக்கேன் சார்.
Right, okay okay.
ரியலியாவே சொல்கிறேன் நான். எனக்கு சந்தோஷமா இருக்குது. சரி, அவனுக்கும் நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்களும் குழம்பி இருந்தோம் சார். உண்மையாக சார் குழப்பமா இருந்தோம்.
குழம்பவே வேணாம், நீங்கள் தொடர்பு ஆ
நான் எந்த காலேஜ் போடுறது, நம்ம என்ன பண்ணலாம்னா கரெக்டாக பண்ணீங்க. பார்க்கலாம் சார். நான் வீட்டில் போய் நீட்னா ஓகே, இல்லைன்னா இதுதானா கம்பல்சரி பெங்களூரில் போய் சார்.
ம் தெளிவாக முடிவு பண்ணிக்கங்க.
நம்ம நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயும் இல்லையா சார் அந்த மாதிரி இருக்குங்களா சார்?
முடி ஆ அந்த ட்ரிபிள் மேட்ச் நம்ம ஏரியாவில் இல்லை.
ஓஹோ, அப்படிங்களா?
அது அது அங்கே இருக்குது, ஆந்திராவில் இருக்குது. நமக்கு கர்நாடகா ரொம்ப பக்கமானது, நம்ம krishnagiriன்றதுனால.
ஆ, பெங்களூர்ல தான் சார். ஓ ஓகே சார்.
அது இல்லாமல் தம்பி ஏற்கனவே கர்நாடகாவில் தான் படிச்சிருக்கான், பெங்களூர் தான் படிச்சிருக்கான்.
ஆமாம். ஆ, அது நல்லா நல்லா செட்டில் ஆகிருக்காங்க.
அதனால் நம்மளுக்கு போக்குவரத்துக்கு ரொம்ப வசதியாக இருக்குது.
ஆமாம் சார். ஓகே சார்.
வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்.
சரி, ஆ இருக்கும் சார்.
அதனால் தம்பியை படிக்க வைங்க, ஐஏஎஸ் ஆக்குங்க.
சரிங்க சார். சரிங்க.
உங்களுக்கு நான் என்ன வழிகாட்டுமோ சரியாக வழிகாட்டுறேன்.
இல்லை, உங்களுக்கு ரொம்ப நன்றி Sir. Please.
Okay, தம்பி பேர் என்ன பேர்?
ஆ,
பழனி பாரதி சார்.
பழனி பாரதி. வருங்காலத்தில் ஒரு ஐஏஎஸ்ஸாக இருக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். வாங்க.
உங்களோட ஆசீர்வாதம் தான் கண்டிப்பாக அவரா சார்.
Right right, okay, thank you thank you sir, thank you thank you.
உண்மையிலே உங்களை பா sir. ரொம்ப நன்றியா. சரி, okay.